Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். ஃபஸ்ட் எடுத்தோன்னு டிஸ்க்ளைமர் பண்ணிடுவோம். இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மட்டுமே பார்க்கப்படணும். இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லி எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. பணம் வாங்கிட்டு எந்த சர்வீஸும் நாங்கள் செய்கிறதில்ல. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிதலோட எச்சரிக்கையோடு பிஸ்னஸ் பண்ணும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். எங்களை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம இப்போ வந்து பேட்ரி ENERGY ஸ்டோரேஜ் பேட்ரி சம்மந்தமாக இப்போ அந்த இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துட்ருக்குறோம். அதில் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வந்து அமர்ராஜா பேட்ரி போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டியது எக்ஸைடு. இப்போ இந்த பேட்டரியில் வரும்போது நான் டிக்கெட் ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். அதில் செலெக்ஷன்ஸில் வரும்போது மிட் கேப் ஃபண்டில் Exide Industries மாத்திரம் வருது. கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா பதினஞ்சு பைசா இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து ப்ரீவியஸ் இயரில், அதாவது இந்த கரண்ட் இயரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஒன் இயரில் ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் அவன் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறான். ஃபிஃப்டி டூ வீக்கு ஹை வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, ஆல்மோஸ்ட் அது இப்போ இந்த மந்த்தை வந்ததாக தான் இருக்கும். நூற்றி எழுபது வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவில் வந்திருக்கிறான். இந்த புரிதலோடு இப்போ இந்த எக்ஸைட் ஸ்டாக்கோட ஃபினான்ஷியல்ஸை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி டிக்கெட் ஆப்பருடைய ஸ்கோர் கார்டை பார்த்துக்குவோம். ஸ்கோர் கார்டில் வந்து ரெட் ஃப்ளாக் லோ கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா கடன் ரொம்ப கம்மியாக இருக்குது, இம்மீடியட்டாக பேங்க்ரப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. என்ட்ரி பாயிண்ட்டு ஆவரேஜ், நம்மளோட என்ட்ரி பாயிண்ட் எல்லாமே புக் வேல்யூ பேஸ் பண்ணி இருக்கிறதுனால என்ட்ரி பாயிண்ட் வந்து அவனும் அதே மாதிரி தான் போடுவாங்க. அதனால இப்போ கொஞ்சம் ஏறிடுச்சு. ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சிஜிஆரை பேஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. அது நம்ம இன்கம் ஸ்டேட்மெண்ட்டில் வரும்போது பார்த்துக்குவோம். க்ரோத் வந்து லோவாக இருந்திருக்கு, வேல்யூவேஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்ஸஸ் ஸ்லோவாக இருக்குது. இந்த புரிதலோட இப்போ நம்ம இதோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். இன்கம் ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம வந்து ரொம்ப பெருசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்குது. அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று இல்லாட்டி அதுக்கு முன்னாடி பதினெட்டுலேருந்து கூட எடுப்போமே. இப்போ பத்தொம்போது வந்திருக்கா, பத்தொம்போது, ஆமாம், இந்த பத்தொம்போதுலேருந்து எடுத்துக்குவோம். பத்தொம்போதில் பார்த்தோம்னா பதினாலாயிரம் இருக்குது. அப்படின்னா பதினெட்டில் என்ன நடந்திருக்குங்கிறதையும் சேர்த்து பார்த்துக்குவோம். பதினெட்டில் வந்து பன்னெண்டாயிரம், பத்தொம்போதில் வந்து டோட்டல் ரெவென்யூ நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பதினெட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா, ரெண்டாயிரத்தி இருபதில் பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா. அப்போ இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. இதில் ஒரு முந்நூறு கோடி ரூபா கம்மியாயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்தாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்போ கிட்டத்தட்ட வந்து நாலாயிரம் கோடி ரூபா கம்மியாக இருக்குது. நாலாயிரம் கோடி ரூபா கம்மியாயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறாயிரம் கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது இருக்குது, ஆறாயிரம் கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இப்போ இதுலேருந்து இந்த இதையே நம்ம வந்து ஒரு பிளாட்டாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மேலேருந்து கீழே இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறுதுங்கிற ஒரு கண்ணோட்டத்துக்கு வரலாம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிச்சுட்டு இந்த இருபத்தி ரெண்டு பேலன்ஸ் ஷீட்டில் வரக்கூடிய ஃபிகரை நம்ம வந்து அப்படியே முழுசாக நம்ப வேண்டியதில்லை. அதுதான் ரியல் ட்ரெண்டான்னு. காரணம் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அந்த லாக்டவுன் வந்ததுலேருந்து இருபத்தி ஒன்று இருபது சில கம்பெனிஸுக்கெலாம் வந்து இருபத்தி ஒன்றுக்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கும், இருபத்தி ரெண்டில் ஃப்ளாட் ஆகிருக்கும். ஆனால் இங்கே இருபத்தி ஒன்றுக்கு இன்க்ரீஸ் ஆகாமல் இருபத்தி ரெண்டில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால் இதை இதுதான் ரியல் டிமாண்ட் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இல்லை, அடுத்தடுத்த ரிசல்ட்டில் தான் நம்ம இதை பார்க்க ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பதினஞ்சாயிரத்தி இரநூறு கோடி ரூபா வந்திருக்கு. அப்போ ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபா ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. இருபத்தி நாலில் எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் பார்ப்போம். இப்போ இவனோட ரெவென்யூவோட டிடிஎம் என்ன பண்ணுறாங்க, பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா. ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் ஒரு எழுநூறு கோடி ரூபா எக்ஸ்ட்ராவாக எடுத்தாலே போதும், டிடிஎம் அச்சீவ் பண்ணிடுறோம். கொஞ்சம் கூட எடுத்தாலே போதும். நம்ம குவார்டர்லியில் வரும்போது இது எந்த அளவுக்கு இது வரைக்கும் இந்த ரெண்டு குவார்ட்டரில் மேட்ச் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து எபிடா. எபிடா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா எடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா எடுத்திருக்கிறான். இது என்னது, கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு எடுத்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயாயிரம் கோடி ரூபா எடுத்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக இருந்திருக்கும். அதனால நம்ம அந்த ஃபிகரை வந்து அவ்வளோ ஈஸியாக நம்புறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபா எடுத்திருக்கிறான். நெட் இன்கம் என்ன ஆகுது பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாலாயிரத்தி முந்நூறு கோடி ரூபா. இது என்ன ரெக்கார்ட் பிரேக்காக இருக்குது. பதினாறாயிரம் கோடி ரூபா பிஸ்னஸ், ஆனால் ப்ராஃபிட் நாலாயிரம் கோடி ரூபாங்கிறது நாற்பது பர்சன்ட் ப்ராஃபிட்டு எங்கேயோ போயிருச்சு. ஆனால் இது ரியலா அப்படிங்கிறத நம்ம வந்து ரியல் டிமாண்டா ரியல் ரெவி இது வருதா அப்படிங்கிறனாக்க வராது. இது ஒரு மியூட், மார்க்கெட்டில் வந்து ஏதோ ஒரு கண்டிஷனில் ஒரு மியூட் ஆகிருக்கு, அந்த மியூட்னால வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஏன் மியூட்டுன்னு சொல்கிறேன்னா, முன்னாடி எண்ணூறு கோடி ரூபா இருக்குது, பின்னாடி எண்ணூறு கோடி ரூபா இருக்குது, நடுவில் மாத்திரம் நாலாயிரம் கோடி ரூபா அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஒரு ஏதோ ஒரு மியூட் வந்துருக்கு. அந்த மியூட் வந்து இந்த டிமாண்ட் வந்து சஸ்டைனபிள் டிமாண்ட் இல்லைங்கிறத மாத்திரம் புரிஞ்சுக்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபிகரை வச்சு நம்ம முன்னாடியும் பின்னாடியும் கம்பேர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸை நம்ம குறைச்சிக்கிறோம். ஸோ இப்போ இதோட பர்சன்டேஜ் எடுத்து பார்ப்போமே. இவனோட பர்சன்டேஜ் இங்கே என்ன, ஆயிரத்தி எழுநூறு கோடி பதினஞ்சாயிரம் கோடி, பத்து பர்சன்ட் ஆயிரத்தி ஐநூறு, இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் கூட போட்டோம்னாக்கா ஆயிரத்தி எழுநூறு வந்துடும். ஸோ அப்போ பதினோரு பர்சன்ட் வந்து எபிடாவே எடுத்திருக்கிறான். இதில் பாதி தான் நெட் இன்கம் எடுத்திருக்கிறான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை பர்சன்ட் நெட் இன்கம் எடுத்திருக்கிறான். டிவிடெண்ட் கொடுக்குறானான்னு பார்த்தா ரெண்டு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறான். ஓகே, இப்போ ஏதோ ஒன்று நமக்கு வந்து நஷ்டமே இல்லாமல் ப்ராஃபிட்லேயே போய்கிட்டு இருக்கு இந்த கம்பெனி. ஸோ இப்போ இதோட பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கும்போது என்ன ஆகுது, நம்ம முக்கியமாக பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்குறது நான் கரண்ட் ல அசெட் அண்ட் நான் கரண்ட் லைபிலிட்டிஸை தான் பார்க்க போகிறோம். இதோட எக்ஸ்பான்ஷனை நம்ம அடுத்ததில் பார்த்துக்குவோம். நான் கரண்ட் அசெட் எவ்வளோ ரூபா இருக்குது? ஒன்பதாயிரம் கோடி ரூபா இருக்குது. ஒன்பதாயிரம் கோடி ரூபா வந்து நான் கரண்ட் அசெட் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குள்ளே ரியலைஸ் ஆகக்கூடிய அசெட்டு கிடையாது. இது லா ஓரளவுக்கு ஒன் இயருக்கு மேலேயோ லாங் டேர்மோ இருக்கும். ஸோ அப்போ இதுதான் வந்து நான் வந்து கம்பெனியோட ரியல் நெட்ஒர்த்துன்னு எடுப்பேன். கரண்ட் அசெட் ஐயாயிரத்தி அறநூறு கோடி ரூபா இருக்குது. இருந்தாலும் இதில் வந்து மேக்ஸிமம் அந்த ஒன் இயருக்குள்ளே நிறைய பேமெண்ட்ஸு இதெல்லாம் வந்து டிஸ் இது பண்ண வேண்டி இருக்கும். அதனால அது கழிச்சது போக நமக்கு இதில் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது இதை நம்ம வந்து விட்டுருவோம், இதை மாத்திரம் எடுத்துக்குவோம். இந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபா நெட்ஒர்த்து, இந்த ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் கடன் ஒன்று இருக்குமே, அதை எவ்வளோடா கழிக்கிறதுன்னு பார்த்தா நான் கரண்ட் லயபிலிட்டிஸ் வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரூபா இருக்குங்க. அறநூறு கோடினே வச்சுக்குவோமே, முந்நூறு கோடின்னு வச்சா நமக்கு வந்து இப்போ மூணு பர்சன்ட்டு, அறநூறு கோடின்னு வச்சோம்னாக்க ஆறு பர்சன்ட்டு, அப்போ பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் பர்சன்ட் தான் கடன் இருக்குது. ஆல்மோஸ்ட் இவன் கடனே இல்லாத கம்பெனின்னு நம்ம வந்து முடிவே கட்டி போடலாம். ஸோ இப்போ கடன் இல்லாத கம்பெனி, ரெவென்யூ ஜாஸ்தியாக இருக்குது, ப்ராஃபிட் எபிடா பதினோரு பர்சன்ட் எடுக்கிறான், அது கொஞ்சம் கம்மி தான். டோட்டல் பிஸ்னஸில் இன்றைக்கி நெட் ப்ராஃபிட் எடுக்கிறது வேணால் கம்மியாக இருக்கலாம், ஆனால் எபிடாவே கம்மியாக எடுக்கிறான் அப்படின்னா ப கொஞ்சமாவது கூட எடுக்கலாம். பட் இவனோட பிஸ்னஸ் இப்போ தான் க்ரோத்து, டிமாண்ட் வந்து இப்போ தான் க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷனில் ஃப்யூச்சரில் இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க புரிஞ்சுக்க முடியுது இதில். ஸோ இப்போ அடுத்த வருஷம் இவன் பதினோரு பர்சன்ட்டை காட்டிலும் கூட எடுக்கணும். சரி, இப்போ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் இங்கே என்ன பண்ணியிருக்கிறாரு, ரேஷியோஸ் எல்லாத்தையும் பார்த்துருவோம். நம்ம கேஷ் ஃப்ளோவை முதல்ல எடுத்து பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோவை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா டேஸை கால்குலேட் பண்ணுவோம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி, இதுதான் நமக்கு வந்து காஸ்ட் ஆஃப் குட்ஸ் சோல்டுலேருந்து வரக்கூடிய கேஷ் ஃப்ரம் ஆக்டிவிட்டி அந்த இது கொண்டு வருவோம். அந்த அந்த பேலன்ஸ் ஷீட் போடும்போது அதில் first part, second part, third பார்ட்டுன்னு மூ மொத்தம் மூணு பார்ட் வரும். இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் வர்றது டைரெக்டாக ப்ரொடக்ஷன்ஸு அது சம்மந்தமாக வரக்கூடியது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செவன் சிக்ஸ்டி எயிட்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து cash from operating activity, buying and selling, இதுலேயே வந்து இவங்களுக்கு பணம் நிறைய கிடச்சிருக்கு. Cost from from investing activity, இன்வெஸ்ட்மெண்ட்டை base பண்ணி வரும்போது இங்கே மைனஸ் செவன் நைன்டி நைன் இருக்குது. அப்போ INVESTMENT ஏதோ கொஞ்சம் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
பார்த்துக்குவோம். அது என்னங்கிறத டீட்டெயில் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மேலே இருக்கக்கூடிய ஃபிகர் மாத்திரம் பார்ப்போம். ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் வந்து மைனஸ் தேர்ட்டி இருக்குது. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து ப்ளஸில் இருக்குன்னு வச்சுக்கணும். போன வருஷம் மைனஸ் ஒன் செவன்ட்டி டூ இருக்குது, இந்த வருஷம் மைனஸ் தேர்ட்டி அப்படின்னு சொன்னாக்க நூற்றி நாற்பது கோடி ரூபா இதில் ப்ளஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென் ஆக்டிவிட்டீஸில் என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு கோடி, போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இரநூறு கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ரிசீவபிள்ஸு, இன்வென்ட்ரி இதெல்லாம் வந்து பேயபிள். ஸோ இப்போ அந்த பேயபிள்லாம் கழிச்சது போக, வேஜ், ஒர்க்கிங் கேபிட்டல்ஸ் எல்லாம் கழிச்சது போக நமக்கு நெட் ஃபிகர் எழுநூற்றி நாற்பத்தெட்டு ப்ளஸில் வந்திருக்கு. அப்போ ஆப்ரேட்டிங் வந்து இந்த ப்ரொடக்ஷன் அண்ட் ஆப்ரேஷன்ஸ் வந்து இந்த கம்பெனி எஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அசட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்களான்னா அசட்டு பர்ச்சேஸ் பண்ணலை, அதுக்கு பதிலாக மைனஸ் நைன் நைன் சிக்ஸ் போயிருக்கு. அது அதில் வந்து பார்த்தோம்னா எட்டு அசட்ஸ் வந்து சோல்டு சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் INVESTMENT பர்ச்சேஸ்டு அதுவும் இல்லை, INVESTMENT இருக்கக்கூடிய INVESTMENT இல் ஏதோ கொஞ்சம் சேல்ஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அது போக புது INVESTMENT டை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்கு இதுக்கும் கழிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஃபிகரை மாத்திரம் தான் எடுத்துக்கிறோம், இந்த ஃபிகரோட நெட்டு இங்கே வந்துருச்சு. ஸோ இப்போ இதுவுமே இவங்களோட வித்தின் the control தான் இருக்குது. அதில் மைனஸ் காட்டினா கூட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டீஸை ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கிட்டு வரும்போது தான் இந்த ஆக்டிவிட்டீஸ் வருது. அதனால இவங்க ஃபண்டை வந்து புதுசாக அங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ட டைவர்ட் பண்ணினாங்கன்னு நம்ம கருதுறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. பட் எனிவே மைனஸில் இருக்குங்கிறது போக உள்ளுக்குள்ளே இருக்கிறதையே ப்ளஸ் மைனஸ் பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டீஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத பார்ப்போம். ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டீஸில் தான் பாரோயிங்ஸ் இருக்கும். இப்போ ப்ரொசீட் ப்ராசஸ் ப்ரொசீட் ஃபார் பாரோயிங்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா நாற்பது கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு புது கடன் இருக்கு. அதே சமயத்தில் ஒரு நூற்றி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து ரீபேமெண்ட் வேற பண்ணியிருக்கிறாங்க எக்ஸிஸ்டிங் கடனை. எக்ஸிஸ்டிங் கடனோ இப்போ வாங்கினது ஏதோ ஒரு கணக்கில் போட்டு ஒரு நூற்றி கோ ரெண்டு கோடி ரூபாய்க்கு இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இதில் நெட்டாக வந்து நமக்கு ப்ளஸ் சிக்ஸ்டி இருக்கணும். அதனால தான் இது வந்து குறைஞ்சிருக்கு. இந்த இடத்துல குறைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து ப்ளஸ் சிக்ஸ்டி வந்து நமக்கு இதுலேயே ப்ளஸ் சிக்ஸ்டி இருக்குது. அப்புறம் அதர் ஆக்டிவிட்டீஸில் நம்ம வரும்போது இங்கே ப்ளஸில் இருக்குது. ஸோ இப்போ INVESTMENT ஆக்டிவிட்டீஸும் இவங்களுக்கு நல்லா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, முக்கியமாக இன்டர்னல் என்விரான்மெண்ட் பார்க்கும்போது கேஷ் ஃப்ளோ அண்டு இந்த மாதிரி டேஸை கால்குலேட் பண்ண இந்த டேஸை கால்குலேட் பண்ணக்கூடிய இந்த ரெண்டு என் இன்ஃபர்மேஷன் வந்து இன்டர்னல் என்விரான்மெண்ட்டோடைய TREND பிஸ்னஸை பற்றி நம்ம ஃபோ ஃபோர்காஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை அனுமானிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு கீ ஏரியாஸ்ன்னு நம்ம சொல்லலாம், கீ இன்ஃபர்மேஷன் சொல்லலாம். இப்போ டெட்டாஸ் டேஸ் அப்படிங்கிறது, டெட்டாஸ் அப்படிங்கிறதோட அர்த்தம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம வந்து யாருக்கும் நமக்கு சரக்கு சப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம வந்து நம்ம சரக்கு சப்ளை பண்ணியிருப்போம், அவங்க நமக்கு பேமெண்ட் தரணும். அப்படி வந்து பேமெண்ட் தரணும் அப்படிங்கும்போது இப்போ நம்ம இவங்க பேட்ரி பேட்ரி ப்ரொடியூஸ் பண்ணி ரீட்டைலர்ஸ்க்கு அனுப்பிச்சிருப்பாங்க, ஹோல்சேலர்ஸ்க்கு அனுப்பிச்சிருப்பாங்க, அவங்க நமக்கு பேமெண்ட் தரணும். அந்த பேமெண்ட் சைக்கிள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா முப்பது, ஏற்கனவே முப்பத்தொன்று இருந்திருக்கு, முப்பத்தெட்டு, முப்பத்தொன்று, முப்பது. ஸோ ஒன் மந்த்து இவங்களுக்கு ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டேஸ் பேயபிள் இது வந்து அறுபத்தி அஞ்சு நாள், ஏற்கனவே எழுபத்தி எட்டு நாள்லேருந்து அறுபத்தி அஞ்சு நாள் இருக்குது. ஸோ இப்போ இந்த இடம் கூடலை, இந்த இடம் ஸ்டேபிளாக இருக்குது, இந்த இடம் குறையுது அப்படின்னு சொன்னாலே நம்ம யாருக்கு சீக்கிரம் சீக்கிரமாக பேமெண்ட் கொடுக்குறோம்? திருப்பி திருப்பி நம்ம வாங்க போகிறோம், இன்டேக் பண்ண போகிறோம்னா பழைய பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அப்போ இந்த இடத்துல இவங்க டிமாண்டு ஃபர்தராக கூடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பெர்சீவ் பண்ணுறாங்க. இது வந்து அடுத்தடுத்த வருஷங்களில் வரக்கூடிய பேலன்ஸ் ஷீட்லேயும் ஆனுவல் ரிப்போர்ட்லேயும் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம புரிஞ்சுக்கிறோம் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூடியிருக்கு. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது ஒரு சைடு இருக்கும், ஒன்று டிமாண்டு வந்து குறையுது அப்படிங்கிற சைடு இருக்கும், இல்லை டிமாண்டு கூடுதுங்கிற சைடு இருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா மிக்சடாக இருக்குது, எதை நம்புறதுங்கிறது ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னாக்க கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் பாருங்கள், எழுபத்தி நாலுலேருந்து எண்பத்தஞ்சா கூடி இருக்குது. அப்போ இவங்க என்ன ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து இங்கே டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் முடிச்சு இதை வந்து நமக்கு கேஷாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய டேஸ் வந்து ஒரு பதினோரு நாள் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த பதினோரு நாளுங்கிறது கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிருது. அப்போ மூணு மாதத்துக்கு தேவையான கேஷை வந்து இவங்க வந்து கையில் வச்சுருக்கணும். ஏன் இந்த மாதிரி கூடியிருக்கு அது நமக்கு இன்னும் ஒன்றும் புரியவே இல்லை. இதுக்கு அதுக்கான விளக்கம் இதில் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வந்து இன்டர்னலாக அவங்க ஃபைல் ரிப்போர்ட் வச்சுருப்பாங்க, அதை பப்ளிசைஸ் பண்ண மாட்டாங்க. ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸ் வந்து ஃபிஃப்டி டேஸ், இதுவும் வந்து கூடியிருக்கு. ஸோ இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே போயிருச்சு, ரெண்டு மாதம்னு வச்சுக்கோமே, இது மூணு மாதம்னு வச்சுக்கோமே. அப்போ ப்ரொடக்ஷன் ரெண்டு மாதம் ஆகுது, டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் வந்து தேர்ட்டி டேஸ், இந்த இங்கே distribution thirty days, production fifty days, இதெல்லாம் சேர்த்து பா போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்களுடைய கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ப்ரொடக்ஷனில் லாபம் வருது, அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் அந்த லாபத்தை கரெக்டாக விற்று கேஷ் ஆகக்கூடிய அந்த பார்ட்டில் இந்த கம்பெனி வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இந்த ப்ராப்ளம் வந்து ஏற்கனவே பார்த்த இதில் வந்து இல்லை, இதில் அமர் ராஜா பேட்ரிஸில் அது இல்லை, அமர் ராஜா பேட்டரிஸில் எல்லாம் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ இந்த கம்பெனி வந்து எங்கே எஃபிஷியன்சியை கூட்டணும் அப்படின்னு சொன்னாக்க ப்ரொடக்ஷன்லேயும் அதை விற்று காசாகக்கூடிய நம்பர் ஆஃப் டேஸ்லேயும் தான் எஃபிஷியன்சியை கூட்டணும். இதை கூட்டுற வரைக்கும் இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் கேஷ் ஃப்ளோக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல வரக்கூடிய கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் சரியாக இருந்தால் கூட இந்த மேனேஜ் பண்ணக்கூடிய கேஷை மேனேஜ் பண்ணக்கூடிய இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ் வர்றதுக்கோ தடுமாற்றம் வர்றதுக்கோ இருக்குது. இவங்களுக்கு பணம் வந்துருச்சு, அதில் ப்ளஸ் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது ஓகே. ஆனால் இந்த நைன்டி பீரியட்ஸு இதுக்கு உண்டான INVESTMENT டோட்டல் ஒர்க்கிங் கேபிட்டலையுமே பார்க்கணும். இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, சேலரி அவங்க வந்து ஒரு பத்து கோடி ரூபா சேலரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அதை நம்ம அந்த சேலரி ரிப்போர்ட் அதுலேருந்து எடுத்துடலாம். இருந்தாலும் நம்ம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், பத்து கோடி ரூபா சேலரி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ மூணு மாதம் சேலரி முப்பது கோடி ரூபா ரெடி பண்ணி வச்சுக்கணும். கரண்ட்டு இந்த மாதிரி எல்லா எக்ஸ்பென்சஸையும் இவங்க மூணு மாதத்துக்கு கையில் நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா மூணு மாதம் கழிச்சு தான் பணம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. இந்த பார்ட்டை ரெடியூஸ் பண்ணும்போது தான் ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு இவங்க செலவு பண்ணக்கூடிய இன்ட்ரெஸ்ட் வந்து குறையும். அது வரைக்கும் இவங்களுக்கு அந்த பார்ட்டில் வந்து கெயினும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கல. நம்ம வந்து கடனாக வாங்கியிருந்தாங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணக்கூடிய கண்டிஷன்ஸ் வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல தான் இவங்களுக்கு ஒரு பாட்டில் நெக் அப்படின்னு சொல்கிற இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸில் இருக்கக்கூடிய பாட்டில் நெக்குன்னு நம்ம சொல்கிறோம். இது இந்த கம்பெனி வந்து சரிப்படுத்தி தான் ஆகணும். நம்ம இதை ANALYSISக்கு எடுத்துருக்குறோம். ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிமாண்டு நல்லா இருக்குது, சப்ளை மாத்திரம் தான் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதுவும் த்ரீ மந்த் சைக்கிள் சரி, அது அந்த கம்பெனியோடது. டிமாண்டை எப்படியாவது ஃபுல்ஃபில் பண்ணி ப்ராஃபிட்டையும் ரெவின்யூயும் ப்ராஃபிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு ஷேர் வாங்கி போட்டவங்களுக்கு ப்ராஃபிட் தான். ஸோ இப்போ இந்த புரிதலோடு நம்ம வந்து இதுக்கு உள்ளே போவோம். ஸோ இப்போ கம்பெனி நல்லா இருக்குது, கடன் ஆல்மோஸ்ட் இல்லாத கம்பெனி. ஒன்றே ஒன்று இது வந்து கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸையும் மாத்திரம் குறைச்சிட்டாங்கன்னா இந்த கம்பெனி சூப்பராக போய்கிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஆறு மாதம் ஆகுது இன்வென்ட்ரி டேஸ் எல்லாம் ஆறு மாதம் ஆகுது. ஸோ இப்போ இவங்களுக்கு ஹியூஜ் கேபிட்டல் ப்ரொடக்ஷனுக்கு அவங்க வந்து இன்ஃப்ளேட் பண்ண வேண்டியிருக்கு. இன்ஃப்ளேட் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த டெட் கேபிட்டல் அப்படியே நின்றுகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக மேனேஜ் பண்ணணும். மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இது என்னுடைய பார்வை தான், கம்பெனியை நான் எதுவும் குறை சொல்லலை. ஸோ இப்போ இந்த புரிதலோடு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், புக் வேல்யூ நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். புக் வேல்யூ வந்து இந்த கம்பெனிக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இருக்குது. புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தேழு ரூபா இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து ரெண்டு, கரெக்டாக என்ட்ரி பீரியடு. இப்போ மாத்திரம் TECHNICAL வந்து அப் TREND வந்துருச்சுனாக்க ரைட் டைம் டு என்டர். இதில் ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வரும், அந்த கரெக்ஷன்ஸ்லாம் மைண்ட் பண்ண வேண்டியதில்லை. Right time to enter. இப்போ நம்ம TECHNICAL பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு ஆனுவல் இப்போ டுவெல் மந்த்ஸ் கேண்டில் தான் நம்ம பார்ப்போம். நான் ஆல்ரெடி புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தேழுன்னு பார்த்து வச்சதுனால போட்டுட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த வருஷம் மாத்திரம் எங்கேருந்து எங்கே ஏறிக்கிறான், நூற்றி எழுபது ரூபாலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஏறி வச்சிருக்கிறான். ப்ரீவியஸ் ஹை வந்து எப்போ வச்சிருக்கிறான் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வச்சிருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த ப்ரீவியஸ் ஹையை உடைக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறான். சரி, இப்போ இவன் வந்து இந்த இடத்துலயே நமக்கு எல்லாமே கிளியராக இருக்கிறதுனால எவ்வளோ தூரம் போவாங்கிற TARGET டை போடுவோம். ரீட்ரேஸ்மெண்ட்லேயே போடுவோம். ரீட்ரேஸ்மெண்ட்டில் போட்டோம்னாக்க ஒன் சிக்ஸ்டி ஒன் ஒன்னை உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன் சிக்ஸ்டி ஒன் நானூற்றி பதினஞ்சு ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேட்டில் நம்ம வந்து என்ட்ரி தவறுதலாக என்ட்ரி எடுத்தால் கூட இதுக்கப்புறம் நமக்கு வந்து தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் இருக்குது. இப்போ இவன் என்ன பண்ணுறான், இந்த ஒன்று வந்த உடனே உடச்சி மேலே போவானா அப்படின்னு சொன்னால் நம்ம ஜனவரிக்கு பிறகு பார்ப்போம். ஏன்னா டுவெல் மந்த்ஸ் கேண்டில் ஜனவரிக்கு பிறகு நமக்கு வந்து லேசாக கரெக்ஷன், டே வாடா இங்கே வாடா, ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு இறங்கு, இரநூத்தி நாற்பது ரூபா பாயிண்ட் சிக்ஸ் ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் இறங்கினான்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி நாற்பது ரூபா வருது. இரநூத்தி நாற்பதுக்கு எடுத்தோம்னா என்ட்ரி அந்த இடத்துல ரிவர்ஸ் ஆகி என்ட்ரி எடுத்தா கூட நானூறுரூவா நானூற்றி பன்னெண்டு ரூபா வருது. நானூறுரூவாய்க்கு வருது அப்படின்னு சொன்னால் நூற்றி அறுபது ரூபா ப்ராஃபிட், கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இறைவனுடைய திருக்கருணையினால இவன் ஜனவரி பிப்ரவரியில் வந்து இப்படி இறங்கி இரநூத்தி நாற்பது ரூபா கிட்டக்க இறங்கி, இல்லை இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு ப்ராஃபிட் நிறைய கொடுக்கணும் நம்மளை மாதிரி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸுக்கெலாம் அப்படின்னு ஒரு இறக்கப்பட்டு இரநூத்தி பதினஞ்சு வரைக்கும் இறங்கினான்னா வெல் அண்ட் GOOD, சூப்பராக என்ட்ரி எடுத்துட்டு நானூறுக்கு வந்து நம்ம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணால் கூட பரவாயில்ல, நானூறுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை இல்லை நான் உங்களுக்கு நாலு மடங்கு தான் ப்ராஃபிட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னான்னா மேலே ஏறட்டும். சரி, எல்லாம் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம வந்து இப்போ டயர் கம்பெனி ஆட்டோமொபைல் கம்பெனிலாம் எட்டு பன்னெண்டுன்னு போனாங்க. இவன் எல்லாம் எட்டு பன்னெண்டுன்னு போவானான்னு தெரியல, ஏன்னா இப்போ தான் இவன் ஏற ஆரம்பிச்சிருக்கிறான். நம்ம இவன் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு நம்ம பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன டென் பர்சன்ட் டெப்ட்னு பார்த்துருக்குறோம், ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு பார்த்துட்டோம். இப்போ நூற்றி நாற்பத்தி ஏழை அப்படியே நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நாலால் போடுறோம், அப்புறம் அஞ்சால போடுவோம். நாலுன்னு நாலால் போடுவோம் முதல்ல. நாலுக்கு போட்டோம்னா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். அங்கே ஒரு மார்க்கை போட்டுக்குவோம், அப்புறமா அஞ்சுக்கு ஒரு மார்க்கை போட்டுக்குவோம். நாலுக்குன்னு போட்டாலே ஐநூற்றி எண்பத்தெட்டு ரூபா வருது. இது எங்கடா அது நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் தாண்டி எங்கேயோ ஓடுது பாருங்க. கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் கிட்டக்க ஓடியாந்துருது. டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னு தான் நாலுக்கே, நாலுக்கே டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன். அஞ்சுக்குன்னு போட்டோம்னா என்ன ஆகுதுங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம். இப்போவே அஞ்சு வருமான்னு தெரியாது, ஆனால் நாலு வர்றதுக்கான வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கலாம். இங்கே சொல்கிறது எல்லாமே எதிர்பார்க்கிறது தான். ஸோ இப்போ அஞ்சு போட்டோம்னா எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, எழுநூற்றி முப்பத்தஞ்சுங்கிறது த்ரீல வருது. அப்போ அது த்ரீ வந்துச்சுன்னா ரிவர்ஸ் ஆக மாட்டான், மேக்ஸிமம் வந்து ஃபோரை தொட்டுருவாங்க. ஃபோரை தொட்டாங்கன்னா இங்கே ஓடியாந்துரும், நைன் ஃபிஃப்டிக்கு ஓடியாந்துரும். அப்போ நைன் ஃபிஃப்டிக்கு நமக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் புக் வேல்யூ அடுத்த வருஷம் கூடும்ல. இப்போ இது செப்டம்பருக்கு வேல்யூ தான் வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எயிட் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க தௌசண்ட் கிட்டக்கு வந்துடுது. எயிட் வரல, செவன் தான். நைன் ஃபிஃப்டினே போடுவோம். Nine fifty divided by one forty seven. அப்போ அடுத்த தடவை புக் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோமே. அடுத்த தடவை புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதையும் பார்த்துப்பிடுவோம். Sorry, nine fifty nine fifty divided by one forty seven. One forty seven போட்டாக்க தப்பாக வருது. நான் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன் போடணும். Nine fifty divided by one forty seven. இந்த நாலு வரல மாட்டேங்குது பாருங்கள், அதனால் நான் திருப்பி போடுறேன். Nine fifty divided by one four seven போட்டோம்னா ஆறு புள்ளி நாலு வருது. அப்போ ஆறு மடங்கு இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூலேருந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம மேக்சிமம் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்ப்போம். இப்போ இந்த புக் வேல்யூ வந்து வருஷா வருஷம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான்னு பார்ப்போமே. ஆனுவலைஸ் பண்ணிக்குவோமா, இல்லை குவார்டர்லியிலே இருக்கட்டும். இங்கே பாருங்களேன், பதினேழு ரூபா போன மார்ச்லேருந்து இந்த செப்டம்பர் வரைக்கும் பதினேழு ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். செப்டம்பர்லேருந்து ரெண்டு ரூபா தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். அப்போ இவன் இந்த மார்ச்சுக்கு நம்ம என்ன ப்ரொஜெக்ஷன் பண்ணலாம், நூற்றம்பது ரூபாய்க்கு ப்ரொஜெக்ஷன் பண்ணலாம். நூற்றம்பது இன்ட்டு அஞ்சுனாக்க எழுநூற்றம்பது. ஸோ இப்போ எழுநூற்றி ஐம்பது போகிறதுக்கு மேக்சிமம் நல்லா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னோட இது ஒரு கரெக்ஷன் எடுக்கலாம். இல்லை புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அதை உடச்சி மேலே போகலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த மார்ச்சோட book value one hundred and fifty வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நம்ம புக் வேல்யூ தியரி பிரகாரம் ரெண்டில் என்ட்ரி ஆகிட்டு நாலில் வெளியில் வரோம். சப்போஸ் அஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க அது மேலே நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் போகட்டும். நம்ம நாலில் வெளியில் வரோம் அப்படின்னு சொன்னாக்க seven hundred and thirty five வரைக்கும் ஒரு TARGET டை வச்சுட்டு நம்ம மூவ் பண்ணலாம். இல்லை அஞ்சுக்கு நான் போவேன்னு சொன்னால் அது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போதைக்கு அது மேலே ஏறுச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணுவோம். இல்லை ரிவர்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுச்சுன்னா கிடச்ச மட்டுக்கும் லாபம்னு சொல்லிட்டு வெளியில் வந்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம முந்நூறுரூவாய்க்கு வாங்கினா கூட இந்த இது வந்து ஸ்டாக் வந்து எழுநூற்றி முப்பத்தஞ்சு போகும்போது கிட்டத்தட்ட DOUBLE ஆகுது. அதுலேயும் கரெக்ஷன் வந்து இரநூத்தி ஐம்பதுக்கு கரெக்ஷன் வந்துட்டு மேலே ஏறுச்சுன்னா ட்ரிபிள் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த புரிதலோடு நம்ம இந்த ஸ்டாக்கை நம்ம ட்ரேட் பண்ணணும். இறைவனுடைய திருக்கருணையினால இரநூத்தம்பதுக்கு வந்துட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு போய் எல்லாருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாருக்கும் இது வந்து ட்ரிபிள் the time profit கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து இறைவனை நம்ம வேண்டிக்குவோம். நம்ம மார்க்கெட் நல்லா இருக்கட்டும், எக்ஸைட் பேட்டரி நல்லா இருக்கட்டும், கரெக்ஷன் வந்து இன்வெஸ்ட் ஆகக்கூடிய எல்லாருக்கும் ப்ராஃபிட் கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே.